அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நடந்து முடிந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஐந்து லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று எட்டு புள்ளி இருபத்தி ஓரு விழுக்காடு வாக்கு எண்ணிக்கையை அடைந்து அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. ஆறு தொகுதிகளுக்கும் மேல மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதுவும் அதிமுகவையே பின்னுக்கு தள்ளிட்டு நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கு. பத்து தொகுதிகளுக்கும் மேல, இன்னமும் சரியா சொல்லணும் அப்படின்னா பதினைந்து தொகுதிகள்ல ஒரு லட்சம் வாக்குகளுக்கும் மேல நாம் தமிழர் கட்சி வாங்கி இருக்கு. இது உண்மையாகவே மகிழ்ச்சியான செய்தி தான் அப்படின்னாலும் நம்மால இந்த வெற்றியை கொண்டாட முடியல. ஏன் அப்படின்னா நாம் எதிர்பார்த்த வெற்றி இது கிடையாது. நாம நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணா ஆகி போச்சு. நம்முடைய கட்சி உறவுகள் போட்ட உழைப்புக்கும் அண்ணன் சீமானின் கடுமையான உழைப்புக்கும் அவருடைய பரப்புரைக்கும் இது சரியான அங்கீகாரமா, சரியான பலனா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். நாம எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா பனிரெண்டு விழுக்காட்டிலிருந்து பதினாலு விழுக்காடு வரைக்கும் வாக்கு எண்ணிக்கையை தொடுவோம். அது மட்டும் இல்லாம ரெண்டுல இருந்து மூன்று தொகுதிகளில் வெற்றியும் பெறுவோம் அப்படின்னு தான் நாம எதிர்பார்த்தோம். அதற்கான சூழலும் இருந்துச்சு. ஆனா கடைசியில எல்லாமே தலைகீழா மாறி போச்சு. சரி, ஓகே, போனது போச்சு. என்ன பொறுத்த வரைக்கும் இதுவே மிகப்பெரிய சாதனை தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எவ்வளவு சதி வேலைகள், எவ்வளவு வஞ்சக வேலைகள் எல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத. தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியோட முக்கிய நிர்வாகிகளோட வீட்டுல என் ஐ ஏ சோதனை நடத்தப்பட்டுச்சு. இந்த சோதனை மூலமாக மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு தவறான பிம்பம், தவறான தோற்றம் ஏற்படும்படி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தலுக்கு ரொம்பவும் நெருக்கத்துல நமக்கு விழுந்த மிகப்பெரிய அடி அப்படின்னா அது நம்முடைய கரும்பு விவசாயி சின்னத்தை பறிச்சதுதான். அந்த சின்னத்தை பறிச்சு யாரு என்னன்னே தெரியாத ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு கொடுத்தாங்க. அடுத்ததா தேர்தலுக்கு ரொம்பவும் நெருக்கத்துல சரியா இருபதே நாள் இருக்கும் போது நமக்கு ஒரு புது சின்னம் கிடைச்சது. அதுவும் நாம கேட்ட சின்னத்தை எல்லாம் கொடுக்கல. நாம ஆட்டோவை கேட்டோம், அதையும் கொடுக்கல. அதை தூக்கி ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு கொடுத்தாங்க. நாம தீப்பெட்டி சின்னம் கேட்டோம், அதை தூக்கி மதிமுகவுக்கு கொடுத்துட்டாங்க. கடைசியில அவங்களா ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க, அதுதான் இந்த ஒளிவாங்கி சின்னம் மைக்கு. அதையும் கூட தேர்தல் நெருக்கத்துல வாக்கு இயந்திரத்துல அந்த சின்னத்தை வைக்கும் போது அவங்க கொடுத்த ஒளிவாங்கி சின்னத்துல இருந்த மாதிரி இல்லாம அந்த சின்னத்தோட அடிபாகத்துல கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி மங்களா தெரிகிற மாதிரி அந்த சின்னத்தை வாக்கு இயந்திரத்துல வச்சாங்க. ஓட்டு பதிவு நடக்கிற நாள் அன்னைக்கு பல இடங்கள்ல பல வார்டுல ஒளிவாங்கிக்கு பக்கத்துல இருக்கிற பட்டன் வேலை செய்யல. இதை தட்டி கேட்க போய் தான் மத்திய சென்னை வேட்பாளரான அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயனை கைது பண்ணி சிறை வச்சாங்க. இத்தனை தடைகளையும் தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே வாங்கிய முப்பது லட்சம் வாக்குகளோடு சேர்த்து கூடுதலாக அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய சாதனை. சில பேரெல்லாம் என்கிட்ட ஒரு விஷயத்த அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏன்பா சும்மா சின்னத்தை பறிச்சுட்டாங்க, சின்னத்தை பறிச்சுட்டாங்க, பெரிய சதி செஞ்சுட்டாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கீங்களே, புலம்புறதை விட்டுட்டு போய் தேர்தல் வேலையை பாருங்க அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி பல பேர் என்கிட்ட சொன்னது உண்டு. அப்படி சொன்ன பெருமக்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு போய் இந்த தேர்தலோட கிருஷ்ணகிரி தொகுதியின் முடிவுகளை எடுத்து பாருங்க, கொஞ்சம் எடுத்து பாருங்க. அந்த தொகுதியில நம்முடைய கரும்பு விவசாயி சின்னத்தை பறித்த அது என்னது, ஏதோ பன் பட்டர் ஜாம் கட்சியா, ஆ பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சியை சேர்ந்த வேட்பாளரான ஆறுமுகம் அவர்கள் எவ்வளவு வாக்குகள் வாங்கி இருக்காரு அப்படிங்கறத மட்டும் கொஞ்சம் எடுத்து பாருங்க. அவர் எவ்வளவு வாக்குகள் வாங்கி இருக்காரு தெரியுமா? ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள். அடுத்ததாக நம்முடைய மருத்துவர் கௌஷிக் அவர்கள் போட்டியிட்ட விருதுநகர் தொகுதியில கரும்பு விவசாயி சின்னம் ஆயிரத்தி ஐநூறு வாக்குகளை வாங்கி இருக்கு. இன்னொரு தொகுதியில ஆறாயிரத்தி ஒன்பது வாக்குகளை கரும்பு விவசாயி சின்னம் வாங்கி இருக்கு. இப்படி பல தொகுதிகள்ல சில்லறை சில்லறையாக ஆயிரக்கணக்கான வாக்குகளை கரும்பு விவசாயி சின்னம் வாங்கி இருக்கு. இதெல்லாம் யாருடைய வாக்குகள்? நாம் தமிழர் கட்சியோட வாக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சின்னம் கரும்பு விவசாயி சின்னம் கிடைச்சதுல இருந்து ரத்தம் சிந்தி, வேர்வை சிந்தி, தொண்டை தண்ணி வத்த வத்த தொகுதி தொகுதியா கத்தி நாம் தமிழர் கட்சிக்காக கட்சி உறவுகளும் அண்ணன் சீமான் அவர்களும் சேகரித்து வைத்திருந்த வாக்குகளை தான் இந்த பன் பட்டர்ஜாம் கட்சியான பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சி இன்னைக்கு பறிச்சிருக்கு. தேர்தலுக்கு முன்ன எப்பவாச்சும் ஒரு தடவை இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சியோ அதனுடைய வேட்பாளர்களோ ஒரே ஒரு தொகுதியில தேர்தல் பரப்புரை செஞ்சு நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அப்புறம் எப்படி அவங்களுக்கு இவ்வளவாயிரம் வாக்குகள் வந்துச்சு? எங்கிருந்து வந்துச்சு? எல்லாம் நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்து வந்துச்சு. நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்து திருடி இவ்வளவாயிரம் வாக்குகளை அவங்க வாங்கி இருக்காங்க. இதுக்கு பேர் சதி இல்லாம வேற என்ன? இத வேற எப்படி சொல்றது? சரி, இதையெல்லாம் கூட விடுங்க. எவ்வளவு அவதூறு பரப்புரைகள், கொஞ்சமா நெஞ்சமா புதுசு புதுசா ஆட்களை இறக்கி விட்டு ஆள் ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனல்ல உக்காஞ்சிக்கிட்டு வாய்க்கு வந்ததையெல்லாம் அளந்து விட்டானுங்க. சீமான் அப்படி, சீமான் இப்படி, நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம், அது இது அப்படின்னு கொஞ்சமா நெஞ்சமா அவ்வளவு அவதூறு பரப்புரைகள். ஒருத்தன்லாம் சொடக்கு போட்டு சவால் விட்டான், சொடக்கு போட்டு சவால் விட்டான். எங்க நாம் தமிழர் கட்சி மட்டும் போன தேர்தல்ல வாங்கின வாக்கை விட ஒரு ஓட்டு, எப்படி ஒரு ஓட்டு மட்டும் அதிகமா வாங்கி காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொடக்கு போட்டு சவால் விட்டான். அப்படி அவதூறு பரப்புவதற்கென்றே அவதாரம் எடுத்த அந்த ஆபாச வாய்கள் பரப்பிய பொய் பரப்புரைகளை எல்லாம் உடைத்து நொறுக்கி தவிடுபொடியாக்கி தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கு. எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? யார் கூடயும் கூட்டணி இல்லை, யார் கூடயும் கூட்டணி வைக்காம தனித்து போட்டியிட்டு நாற்பது தொகுதிகள்லையும் நாம் தமிழர் கட்சி இவ்வளவு லட்சம் வாக்குகளை வாங்கி இருக்கு.
தமிழ்நாட்டிலேயே ஒரு கட்சி இது என்னுடைய வாக்கு, இது என் கட்சிக்கான வாக்கு அப்படின்னு சொல்ல முடியும்னா, அதுக்கான தகுதி இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் முடியும். மத்த யாராலையும் மத்த எந்த கட்சியாலையும் அப்படி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா எந்த தொகுதியில யாருடைய வாக்கால நாம ஜெயிச்சோம் அப்படின்னு சரியா உறுதியா சொல்லவே முடியாது. எடுத்துக்காட்டுக்கு காங்கிரஸ் கட்சியவே எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுல பத்து தொகுதிகள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன, காங்கிரஸ் கட்சியோட தனிப்பட்ட செல்வாக்காலையும் அவங்களோட பலத்தாலையும் ஜெயிச்சதா? கிடையாது. எல்லாமே திமுகவோட வாக்கால ஜெயிச்சது. காங்கிரஸ் கட்சியை மட்டும் தனிச்சு நின்னு போட்டி போட்டு ரெண்டு தொகுதி, பத்து தொகுதி வேணாம், ரெண்டே ரெண்டு தொகுதியில ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். வாய்ப்பே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக காங்கிரஸ் கட்சியை கழட்டி விட்டுடுச்சு. அன்னைக்கு பல தொகுதிகள்ல காங்கிரஸ் கட்சி தனித்து தான் போட்டி போட்டுச்சு. திருச்சி தொகுதியில போட்டி போட்ட காங்கிரஸ் கட்சி வெறும் ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் எடுத்து கேவலமா தோத்து போனாங்க. ஆனா அதே காங்கிரஸ் கட்சி மறுபடியும் திமுக கூட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டி போட்டாங்க. அந்த தேர்தல்ல திருச்சி தொகுதியில எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க தெரியுமா? ஆறு லட்சம் வாக்குகள். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கி கேவலமாக தோத்து போன அதே தொகுதியில காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறு லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க. எப்படி? யாரால? திமுக கூட கூட்டணி வச்சதால. ஆக எப்பவுமே அடுத்தவனோட முதுகுல ஏறி சவாரி செய்கிறது ரொம்பவே சுலபம். தமிழ்நாட்டுல செத்து சுண்ணாம்பா போன காங்கிரஸ் கட்சிய, தமிழ் இனத்தை அழித்த காங்கிரஸ் கட்சியை இன்னைக்கும் முதுகுல தூக்கி சுமந்துகிட்டு இருக்கிறது திமுக தான். திமுக இல்ல அப்படின்னா காங்கிரஸ் கட்சி இந்நேரத்துக்கு இருக்கிற இடம் தெரியாம அழிஞ்சு போயிருக்கும். சரி, அதையெல்லாம் விடுவோம். ஆக என்னைக்கும் கூட்டணியில இருந்து போட்டி போட்டு வாக்கு வாங்குறது ரொம்ப ரொம்ப சுலபம். தனிச்சு நின்னு களமாடுவது மட்டும்தான் உண்மையான வீரம். அப்படி போட்டி போட்டுதான் நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஐந்து லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளையும் எட்டு புள்ளி இருபத்தி ஓரு விழுக்காடு வாக்கு எண்ணிக்கையையும் பத்து தொகுதிகளுக்கும் மேல ஒரு லட்சம் வாக்குகளையும் வாங்கி இருக்கு. ரெண்டாவது, இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்லதும் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் இந்த திமுகவும் அதனுடைய உடன்பிறப்புகளும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க? நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் பி டீம், நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் பி டீம் அப்படின்னு ஒரு பொய் பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த பொய் பரப்புரை அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்களாலேயே அடிச்சு நொறுக்கப்பட்டுள்ளது. எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இவங்க எல்லாம்? நாம் தமிழர் கட்சி வாக்குகளை பிரிக்கிறதுக்காக தான் தேர்தல்ல போட்டி போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? வெற்றி பெற்ற பல திமுக வேட்பாளர்களுக்கும் இரண்டாவது இடத்தில் வந்த அதிமுக வேட்பாளர்களுக்கும் பாஜக வேட்பாளர்களுக்கும் இடையில் உள்ள வாக்கு வித்தியாசம் என்பது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் வாங்கிய வாக்கு எண்ணிக்கையோட ஒத்து போகுது. அதாவது திமுக வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய வேட்பாளர்களும் அவங்க வாங்கிய வாக்குகளும் ஒரு முக்கியமான காரணம்.
இப்ப என்ன சொல்லுவாங்க? திமுகவின் பி டீம் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்களா? சோ நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் பி டீம் என்கின்ற அந்த பொய் பரப்புரை யாரால் பரப்பப்பட்டதோ அவங்களாலேயே அடிச்சு உடைச்சி நொறுக்கப்பட்டு இருக்கு. அடுத்ததா இந்த சங்கிங்க வந்து ஒரு சவாலை தூக்கிட்டு வந்துட்டாங்க. உங்க அண்ணன் சொன்னார் இல்லையா, எங்களை விட ஒரு விழுக்காடு வாக்கு அதிகமா வாங்கிட்டா நாங்க கட்சியை கலைச்சிடுறோம் அப்படின்னு. இங்க பாருங்க, நாங்க உங்களை விட பல விழுக்காடு அதிகமான வாக்குகளை வாங்கி இருக்கிறோம், எப்ப கட்சியை கலைப்பீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஐயா ராசாக்களா, தனிச்சு போட்டி போடணும். எப்படி தனிச்சு போட்டி போட்டு உங்களுடைய வாக்கு வலிமை என்ன, உங்களுடைய வாக்கு விழுக்காடு என்ன அப்படிங்கிறத காட்டணும். இப்ப நீங்க வாங்கின ஒட்டுமொத்த வாக்கு விழுக்காட்டுல கூட்டணி கட்சிகளோட வாக்குகள் மட்டும் பத்து விழுக்காடு. அதை கழிச்சிட்டு பார்த்தா பாஜக எவ்வளவு விழுக்காடு வாக்குகளை வாங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம தேர்தலுக்கு முன்னாடி அண்ணாமலையும் சரி நயினார் நாகேந்திரனும் சரி வாக்குக்கு காசு கொடுத்தீங்க ராசா. காசு காசு கொடுக்காம ஒத்த ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வாக்குகளை வாங்கியிருக்கு. அதனால இந்த சவால் எல்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு வாங்க, சரியா? நாம் தமிழர் கட்சி கிட்ட சவாலுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு சில தகுதிகள் இருக்கு, அதையெல்லாம் வளர்த்துக்கிட்டு சவாலுக்கு வாங்க, சரியா? அடுத்ததா இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். இந்த தேர்தல் என்பது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல், அடுத்த பிரதமர் யார் என்பதற்கான தேர்தல். மோடியும் பாஜகவும் மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்துவிடவே கூடாது என்பதற்கான தேர்தல். அதனால கூட நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு குறைவான வாக்குகள் கிடைச்சிருக்கலாம். எது எப்படியோ மனசை தளர விட்டுறாதீங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வளர்ந்திருக்கிறது, உருவெடுத்திருக்கிறது. இதற்காக களத்திலும் சரி இணையதளத்திலும் சரி அயராது உழைத்த அத்தனை கட்சி உறவுகளுக்கும் என்னுடைய நன்றிகள். மனதார பாராட்டுற, வாழ்த்துற. அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போது இருந்தே தயாராவோம், சரியா? மனசை தளர விடாம போராடுவோம். ஒரு நாள் தமிழ் தேசியம் ஆட்சி அரியணையில் ஏறும், நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம், சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.